என்னப்பா கொஞ்சம் கூட டீசென்சியே தெரியாதா?
சும்மா இருங்க.
எல்லாத்துக்கும் என்னையே திட்டு.
எனக்கு இன்னும் வந்து வாட்ச் இருக்கு பாரு. சனியே
வந்துக்கிறாங்க பாரு.
யாருண்ணா?
அச்சி போய் பாரு. யாருண்ணா? பாசம் பொங்கு.
சும்மா நீ கேட்காத. ஹே விஜி,
புதுசா வர பண்ணிட்டு இருக்க. வாங்க மாப்ள, உள்ள வர வேண்டியது தானடி.
நானும் அவரும் இன்னைக்கு ஊருக்கு கிளம்புறோம். அதான் அம்மா சொல்லிட்டு வர சொன்னாங்க.
சின்ன பிள்ளையா லட்சணமா ஓடி ஆடி விளாண்டுட்டு இருந்தேன். உனக்கும் ஒரு கால் கட்டை போட்டாங்க. இனிமையான பார்த்து பார்த்து
உங்ககிட்ட சொல்லிட்டு தான் போகணுன்னு விஜி ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டா.
இங்க ஆடிட்டு இருந்த மாதிரியே அங்கேயும் போய் வாழைத்தனத்தெல்லாம் காமிச்சிடாத. பெத்தவங்களுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கறதான் பிள்ளைங்களுக்கு அழகு. என்ன புரியுதா?
ஆமா, விஜய் குடும்பத்துக்கும் உங்களுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப்?
<laughs> பத்து பன்னெண்டு வருஷமா ரெண்டு குடும்பம் ஒன்னாவே பழகிட்டோம். நல்லது கெட்டதெல்லாம் ரெண்டு குடும்பம் சேர்ந்தே தான் முடிவு பண்ணுவோம். அந்த அளவுக்கு க்ளோஸ்னா பார்த்துங்களேன்.
ஆமா, கதிரண்ண ஏன் என் கல்யாணத்துக்கு வரவே இல்ல?
அட போமா, அவன் பேச்சும் நடத்தையும் யாருக்குமா புரியுது? சும்மா
அது கூட சண்டை போடணும். ரூம்ல இருக்கா?
ம்.
கதிரண்ணே, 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 என்ன என்ன பார்த்தது ஓடி
வாயாடி பொண்ணு, ஆனா நல்ல குணமாப்ல.
என்ன மன்னிச்சிரு. ஆனா என் மேல எதுவும் தப்பு இல்ல. கால காலத்துல நீ வேலை வெட்டிக்கு போயிருந்தா நான் ஏன் இப்படி?
Actually how many boys, how many girls in your house?
எனக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு மாப்பிள்ள.
எங்க வீட்டுக்கு நான் ஒரே பையன்தான், பொண்ணே கிடையாது. நலுங்கெல்லாம் கூட என்னையே பாட சொல்லுவாங்கன்னா பாருங்களேன்.
ஓ,
அப்ப நான் ஒரு பாட்டு பாட்டுமா? ம். அம்மா என் பொண்ணு அழகான கண்ணு, காதல்னு ஆசை காட்டி கட்டி நாய டின்னு. அம்மா என்
எங்கேருந்து பிடிச்சிங்க அவனை?
இல்ல, அவர் எங்களுக்கு தூரத்து சொந்தம். எலக்ட்ரானிக்ஸ் கம்பெனில வேலை பண்றாரு, சூப்பர்வைசரா இருக்காரு, நல்ல சம்பளம் கட்டிக்கோடின்னு சொன்னாங்க. அதான்.
ஓ, அதான் என் கூட சுத்திட்டு அவனுக்கு புள்ள பெற்று கொடுக்கலான்னு போயிட்டீங்க போல இருக்கு. நல்லதுதான்.
ஐயோ, என் பொழப்பு மட்டும் ஏன் இப்படி?
ஏ விஜி, மாப்பிள்ள கிளம்புறாரு பாரு.
ஆ ஆ, இதோ வரேன்.
இருந்தாலும் உங்க மேல எனக்கு கோவனே. உங்க கல்யாணத்துக்கு வரேனா பாருங்களேன்.
வா உக்காரு. லைட் ஆஃப் பண்ணிடலாமா?
ம்.
ஐயோ மச்சான், காசு கேடா வேணாம் சொல்லிட்டு போனா சம்பாதிக்கிறேன்டா. காசு பணம் காரு பங்களா எல்லாம் சம்பாதிக்கிறேன்டா. மகேஷ் நீ வேணா பாரு, நான் ஒரு நாள் அப்படியே கார்ல போயிட்டே இருப்பேன் மச்சான். அவன் எங்க தெருவில் முடங்கி கிடப்பா. அன்னைக்கு கேட்பேன், ஏண்டி காசுக்காக என்ன வேணாம் சொல்லிட்டு போனியே, இன்னைக்கு நீ எங்க நான் எங்க அப்படின்னு கேட்ப மச்சான். நீ வேணா நடந்தா இல்லையா போறேன்.
சரி மச்சான், குடி மச்சான் குடி.
மச்சான் பத்து காசுக்கு போறாத விட்டு போயிடாடா. நானும் அவ்வளோ கேவலமான இருக்கிறேன் மச்சான். ஒரு ஃபைவ் க்ரோஸ் தேவைடா. இதான் ஐடியா இருந்தா சொல்லேன்.
அட பாவி, முதலியே கேட்டுக்கூடாதே. இந்த பார், நேராக போனால் நேப்பியர் பிரிட்ஜ், அதை தாண்டி போனேன்னு வச்சுக்கேன் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படின்னு போட்டிருக்கும். வாசல்ல ரெண்டு பேர் ஏகே ஃபார்ட்டி வச்சு நின்று இருப்பானுங்க.
அப்புறம்
அப்படி டாக்கா குத்துட்டு உள்ள போனேன்னு வச்சுக்கேன், கட்டு கட்டா பணம் இருக்கும். எப்படி மச்சான்? அஞ்சு இல்லடா, ஐம்பது கிடைக்கும்.
என்ன ஓட்டுறியா?
வேணா.
இங்க பார் சாகரே, நான் ரொம்ப பொறுமையா போயின்னு இருக்கிறேன். அப்புறம் என்னை மூஞ்ச தூக்க வச்சுட்டாத.
அப்படி இல்லைண்ணா, வட்டிலாம் கூட கரெக்டாக கட்டிட்டேனே.
வட்டியை கட்டா அசலே வேண்டாம் தருவான். சும்மா வட்டியை கட்டேன் வட்டியை கட்டேன்.
இல்லைண்ணா, ஒரு ஒரு வாரத்தில் எப்படியாவது புரட்டி கட்டிடுறேண்ணே.
என்ன டேச்சுடா, வாயில துணியை பத்தி வச்சாட்டீங்கடா.
என்னண்ணா
பேசுமா சும்மா டிஸ்டர்பன்ஸ் பண்ணிக்கிட்டேன். ஒரு வாரத்தில் எப்படியா தருவேன் நீ?
அண்ணே, எங்கள் சொந்தக்காரன் கொஞ்சம் பணம் தரேன்னு சொல்லியிருக்காங்க, எப்படியும் கட்டிடுவேண்ணே.
என்னத்த சொந்தக்காரங்களா சாகரே, இதெல்லாம் நல்லா இல்லை. படிச்ச பையனா இருக்கிறா, பார்த்து நந்துக்கோ.
இல்லைண்ணே, எப்படியும் கட்டிடுவேண்ணே.
இப்போ என்ன அந்த அது கொடுத்துட்டு போறது?
எங்கண்ணே, சுத்தமாக இல்லைண்ணே.
என்னம்மா போ
வரேண்ணே.
சாகரே, நாலு பின்னால எதனா வச்சா அப்புறம் நான் பொறுப்பு இல்லை. ஆ
Sir, M A sociology have cleared in first class sir.
That's nice, very good. That's nice man.
So I'm glad, Mister Kathiresan, that you're joining a team to create more excitement and you're appointed.
Sir, is the interview over? Am I selected?
ஏதாவது சாதிக்கணுங்கிற வெறி உங்க கண்ணில் தெரியுது Mister Kathiresan. That quality is enough. You can join in our team.
Oh, so the job is marketing based. Hmm?
<laughs> See Kathiresan, நம்ம இந்திய நாட்டோட ஜனத்தொகை நூற்றி முப்பது கோடியை தாண்டி பல வருஷம் ஆச்சு. இதில் டிகிரி வரைக்கும் தொட்டவங்க வெறும் ஒம்பது பர்சன்ட் தான். தமிழ்நாட்டில் மட்டும் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இன்னும் ஒரு இன்டர்வியூ கார்டு கூட பார்க்காதவங்க ஐம்பத்தஞ்சு லட்சம் பேர்னு எஸ்எஃப்ஐ தகவல் சொல்லுது. எல்லாருக்கும் ஒயிட் காலர் ஜாப் தான் பண்ணணும்னு ஆசை. அண்ட் மோர் ஒரு ஒயிட் காலர் ஜாப் வாங்கிட்டு என்னையா பண்ணுவீங்க? இன்றைக்கி வேலைக்கு சேர்ந்து ஒரு வருஷத்தில் ஒரு கல்யாணம் பண்ணிப்பீங்க. அதுக்கு ஆதாரமாக ஒரு குழந்தையும் பிறக்கும். பிறக்கிற குழந்தைக்கு ஃபீடிங் பாட்டில் வாங்குறதுக்கு ஓட ஆரம்பிக்கிற இந்த கால்கள் அந்த பிள்ளைங்களை கஷ்டப்பட்டு படிக்க வச்சு கரை சேர்த்து காலகாலத்தில் ஒரு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு பேங்க்கில் பேலன்ஸ் எவ்வளோடா இருக்குது, சின்னதாக ஒரு வீடு வாங்கலாமான்னு யோசிக்கும் போது அடடா நம்ம வாழ்க்கையை முடிஞ்சு போச்சேன்னு நாற்காலியில் உட்காந்து யோசிக்கிற ஒரு சராசரி மனுஷனாக வாழ ஆசைப்படுறீங்களா மிஸ்டர் கதிரேசன்? கண்ணை விரிச்சு பாருங்க மிஸ்டர் கதிரேசன், இந்த எல்லையில்லா பிரபஞ்சத்தை பாருங்க Mister Kathiresan. This is a land of opportunity, man. This is a land of opportunity. Why don't you take up this challenge and live as an example for others, man? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க மிஸ்டர் கதிரேசன். யார்கிட்டயும் அது அடிமையாக மட்டுமே இருந்து காலத்தை கழிச்சிடலாம்னு நினைக்கிறவங்க மத்தியில் ஒரே ஒருத்தர் மட்டும் மாற்றி யோசிச்சார். ஆறு வயசுலேயே அப்பாவை பறி கொடுத்துட்டாரு. வீட்டில் வறுமை தாங்காமல் சரியாக படிக்கக்கூட முடியலை. ரொம்ப கஷ்டத்துக்கு அப்புறம் அவருக்கு கிடைச்சது மாதம் முப்பது ரூபாய் சம்பளத்தில் ஹோட்டலில் ஒரு பெல்பாய் வேலை. வறுமையிலையும் அவரோட இலக்கு மட்டும் வானத்தை நோக்கியே இருந்துச்சு. உழைக்க ஆரம்பித்தார். ராத்திரி பகல்னு பார்க்கல, சூரியனுக்கே உதயத்தை காட்ட ஆரம்பித்தார். கொஞ்ச கால போராட்டத்துக்கு அப்புறம் எந்த ஹோட்டலில் ஒரு பெல்பாயா வேலை பார்த்தாரோ அதே ஹோட்டலில் வேலைக்கு வாங்கினார். அதுக்கப்புறம் அவர் செஞ்சதெல்லாம் ஒரு வரலாறாக மாறிடுச்சு. அவர் வேற யாரும் இல்லை, இந்திய ஹோட்டல்களின் தந்தைன்னு சொல்கிறோமே எம் எஸ் ஓப்ராய் அவர் தான். அவர் ஒரு மனுஷன் தானே, அவரால் மட்டும் சிகரத்தை அடைய முடியும்னா ஏன் நம்மளால் அடைய முடியாது மிஸ்டர் கதிரேசன்?
காலா காலத்துல நீ வேலை வெட்டிக்கு போயிருந்தா நான் ஏன் இப்படி?
சார், அப்போது இதில் ஹார்ட் ஒர்க் பண்ணால் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக லிஃப்ட் ஆகி பெருசாக வந்துடலாம்ல?
Sky is the limit man, sky is the limit. உழைச்சி பாருங்க மிஸ்டர் கதிரேசன், ஒரு நாளைக்கு ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்கலாம். ஏன் அடுத்த அம்பானியாவோ இல்லை பில்கேட்ஸாவோ நீங்கள் வரக்கூடாது மிஸ்டர் கதிரேசன்? இன்றைக்கி தான் நீங்கள் மேனேஜ்மெண்ட் ட்ரெயினி, கொஞ்ச நாளில் ட்ரெயினர், அதுக்கப்புறம் பிரான்ச் மேனேஜர். ஒரே வருஷம் ஹார்ட் ஒர்க் பண்ணீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் தான் பிஸ்னஸ் ஓனர்.
Juice by that sir.
உலக சினிமா உனக்கு சிகப்பு கம்பளம் விரித்து வரவேற்க தயாராகி விட்டது மகேஷ்.
சரி, ஒவ்வொரு ஐட்டத்துலையும் இருபது இருபது பாக்கெட் கொடுத்துட்டு போங்க. ஏய் தம்பி, அதெல்லாம் கணக்கு பார்த்து வாங்கி உள்ள வைடா. கொடுத்துட்டு போங்க தம்பி. அண்ணாச்சி, அப்புறம் பொங்கல்லாம் வருது.
வரேண்ணே.
தம்பி.
அண்ணே,
பத்து நாளைக்கு ஒருக்க கணக்கு முடிச்சுக்கலாம், சரிதானே?
ஆ சரிங்கண்ணா.
Hello, excuse me, sir.
Yes, what do you want?
Good morning, sir.
Good morning.
I am Kadir Singh from Space Marketing and Management.
Mm-hmm.
Can you spend a minute with me, please?
Yeah, tell me.
Thank you, sir. Sir, I have a very beautiful product for you.
Oh.
Can you guess what it is?
No idea.
It's okay. A beautiful and glamorous encyclopedia for you, sir. Please have a look, sir.
Nice.
This will be a very useful product for you, sir.
Wow, beautiful.
Sir, this is washable, waterproof and non-sticky upon any sort of stain, sir. You can even gift it for somebody if you want, sir. Or else you can preserve it and give it to your grandchildren also, sir. This will be very useful for you, sir. Actually, this book is costing thousand five hundred rupees in the market, sir.
Huh?
But we are giving just for five hundred rupees, sir.
five hundred?
Please have a look, sir. So, how many copies would you like to buy, sir?
Sorry, gentlemen. No idea.
Hey Mahesh, winner movies audio selection பண்ணிட்டு இருக்கான்டா. நான் தான் மேனேஜர். ஒரு பத்து லட்ச ரூபா ரெடி பண்ணேன். லீட் கேரக்டர் வாங்கி தரேன். பெரிய பிரேக் கிடைக்கும்டா.
என்னண்ணே, சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் தானே நான் ஜூனியர் ஆர்டிஸ்டாக பேட்டா வாங்கியிருக்கேன். பத்து லட்சம் ரூபான்றதெல்லாம் பிறந்ததுலேருந்து நான் பார்த்தது கூட இல்லைண்ணே.
அப்போ ஜூனியர் ஆர்டிஸ்டாகவே கலந்துட வேண்டியதான் மகேஷ்.
அட, உங்களை மாதிரி ஆளுங்கள்லாம் நாலு நாள் வருவீங்க, அஞ்சாவது நாள் காணாமல் போயிடுவீங்க. அதை நம்பி நாங்கள் பெரிய கம்பெனிக்காரங்களை பழிச்சுக்க முடியாது தம்பி. தம்பி, நீங்கள் ஒன்று செய்யுங்க, உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது பெட்டி கடையாக பார்த்துக்குங்க. என்ன நான் சொல்கிறது?
நோயா?
கொஞ்சம் கொஞ்சம் ப்ளீஸ் ஒரு தடவை ப்ளீஸ்.
ஏய் ப்ளீஸ், ஏய் போயா.
இரு இரு, கொஞ்சம் ஒன்ஸ் மோர் சொல்கிறேன்ல, ப்ளீஸ்
ப்ளீஸ். ஏய் வினு, see, Somebody is staring at us.
என்னடா? Hmm Hey, what what you want? என்ன வேணும் உனக்கு?
முறுக்கு சாப்பிட்றியா?
C, stupid.
ஏன் வாய்க்கு தான் கொஞ்சம் வேலை கூட.
Excuse me, madam. I have a beautiful product.
பக்கத்து வீடு பாரு தம்பி.
Hip hip hooray! Hip hip hooray! Hip hip hooray! So, gentlemen, this day has begun on a great note, and we have received another exhilarating product from the head office. Any three guesses? You?
A doll, sir?
No. You?
A gift article?
No, no, no. You?
A electronic device?
No, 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 no. Okay, let's see the product now. This is a beautiful and a highly moving product in the market, guys. And this is an imported pan bit, guys. Use by that! Use by that! Use by that! Mm, gentlemen, Can you get me a cup of water, please?
Yes, sir. Okay, sir.
Now I'm just going to show you some mm. miracle, man.
விடுங்க.
நான் இப்போ இந்த தண்ணியை இந்த பேன் பிட்டில் ஊற்ற போகிறேன். என்ன நடக்குதுன்னு பாருங்க. பேன் பிட் வெட்டே ஆகல. It's because this cloth is washable, waterproof, non-sticky, non-greasy thing.
Sir, I have a doubt.
Yes, gentlemen.
இதுல தண்ணியே ஒட்டாதுன்னு சொல்றீங்க, அப்புறம் எப்படி சார் துவைக்கிறது?
Work off with your hands. உங்க கையால தான் துவைக்கணும். Silly. Okay, okay, come on, come on. Let's all pack up the things. Come on, cheer up, cheer up, cheer up, boys. Come on, come on, come on, come on. I just can't stop loving you.
ஏய், ஊசி பாத்துடா.
அண்ணே.
ம்,
வணக்கண்ணே.
வாங்க தம்பி, உங்களை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். இங்கே பாரு, நீ கொடுத்த சரக்கு எதுவுமே போகலை, அப்படியே கிடக்கு கடையை அடைச்சிக்கிட்டு. டேய் தம்பி, அந்த மூட்டை எடுத்து அவர்கிட்ட கொடு. வருத்தப்படாதீங்க.
என்னன்னு
இதை வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். தம்பி, இனிமேல் நம்ம கடைக்கு சரக்கு தேவைப்படாது. நீங்கள் வேறு கடையை பார்த்துக்குங்க, சரியா? இதுக்கு கத்துறா.
இப்படியே எல்லாரும் வேணாம் வேணாம்னா நாங்களாம் இப்படி தானே பொழைக்கிறது.
ஏன் தம்பி கோவப்படுறீங்க? இங்கே பாருங்க, இப்போ கடைக்கு வரவெல்லாம் லேஸ் இருக்கா குர்குரே இருக்கான்னு தான் கேட்குறானே தவிர வத்தல் இருக்கா முறுக்கு இருக்கான்னு ஒரு வயலும் கேட்கறது இல்லை. போப்பா, நீயும் போய் ஒரு நடிகையை வச்சு டிவியில் விளம்பரம் பண்ணு. உலகத்திலேயே எங்கே வத்தல் தான் சிறந்ததுன்னு போய் சொல்லு. அப்போ தாயா வியாபாரம் ஆகும். இல்லைன்னா அந்த கோழி சோடாக்காரன் காணாம போனான் பாரு, அது மாதிரி காணாமல் போக வேண்டியதுதான். இப்போல்லாம் சில்லறை வியாபாரி எவனும் பொழைக்க முடியாதியா. இதோ தெருவுக்கு ரெண்டு சூப்பர் மார்க்கெட் திறந்துட்டேன். என் கடையவே என்னைக்கு மூட போகிறேன்னு எனக்கே தெரியாது. போப்பா, இதில் நீ வேற வத்தல் முறுக்குன்னுட்டு. ஏய் நீ.